இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரவுண்ட் நெக்கில் ஒரு சூப்பரான டிசைன் blouse பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்ட் நெக்கு ஏற்கனவே வந்து வெட்டி வச்சுருக்கோம். இப்போ டிசைன் பண்ணுறதுக்காக ரெண்டரை இன்ச்சு உயரம் ரெண்டரை இன்ச்சு அகலம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சமம் பீஸை எடுத்துகிட்டு அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு அதை இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி மடிச்சுட்டு இது இப்படி ஒரு மடக்கு, இது இப்படி ஒரு மடக்கு, இப்படியே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி மொதல் வச்சுக்கலாம். இப்போ ரவுண்ட் நெக் மட்டும் நான் கட் பண்ணி வச்சுட்டு டிசைனுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பூ மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு இன்ச்சு எடுத்துகிட்டு இதை நம்ம தச்சு திருப்பிக்கலாம். இப்போ நாட் மாதிரி இப்போ தச்சு திருப்பிக்கிற போகிறோம். ரெண்டு இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தச்சு திருப்பிக்கலாம். இப்போ இதோ அளவு எவ்வளோ நான் சொல்லிடுறேன். ஒரு ஆறு இன்ச்சு இருக்கிற மாதிரி இந்த அளவுகள்லாம் நம்ம எடுத்துடலாம். ரெண்டரை இன்ச்சு அகலத்தை எடுத்துகிட்டு உயரம் வந்து நம்ம ஆறு இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ வந்து டிசைனுக்கானது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பூ சேஃப் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக இது அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சு உயரம் ரெண்டரை இன்ச்சு அகலம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சமமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம டிசைனுக்கானதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சு துணியை வந்து நம்ம எப்படி வந்து பூ மாதிரி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ இந்த மாதிரி முக்கோணமாக மடக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கீழே மேலே கீழே இந்த மாதிரி நம்ம ஒரே நூலில் வந்து இது கோர்க்க போகிறோம். ஒரு மடிப்பு வச்சது மாதிரி இந்த ஊசியால் நம்ம கீழே மேலே இந்த மாதிரி கோர்த்துட்டு அதை நம்ம மொத்தமாக வச்சுட்டு இது ஒரு முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பூ சேஃபுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு பூ சேஃப் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டைட்டாக வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு முடிச்சு போட்டுட்டு அந்த இருக்க மிச்சத்து நூல்லேயே வந்து ஒரு நாலு இன்ச்சு நம்ம தச்சு விட்டுறலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸு பிகினர்ஸ்க்கெலாம் ஈஸியான முறையில் புரிகிற மாதிரி தான் ஒவ்வொரு டிசைனும் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு அழகான பூ வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம டிசைனுக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு டிசைன் ப்ளவுஸ் நம்ம தைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து ஈஸியான முறையில் ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி நம்ம டக்குன்னு தைச்சி முடிச்சிடலாம். இப்போ நம்ம ரவுண்ட் நெக்கில் எப்பயும் போல் நம்ம ரவுண்ட் நெக்கை வந்து தைச்சி திருப்பிக்கலாம். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தச்ச ப்ளவுஸில் டிசைன் ப்ளவுஸ் தைப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிசைனும் நம்ம ஈஸியான முறையில் போட்டிருக்கோம். நீங்கள் உள்ள வீடியோக்கு உள்ளே போய் நீங்கள் சேனலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நீங்கள் கற்றுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியான முறையில் ஒவ்வொரு டிசைனையும் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இந்த இடத்துல இந்த பின் போட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த துணியோட துணி நம்மளுக்கு சேர்ந்து இருக்க மாதிரி அந்த ரவுண்டு நம்ம ஈஸியாக நம்ம தைச்சிடலாம். இப்போ புதுசாக நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பின் போட்டு தைச்சிங்க அப்படின்னா ரவுண்டு சேஃபு கரெக்டாக அந்த வளைவு வந்து உட்காரும். பின்னொரு தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம அதை தச்சு திருப்பிக்கலாம். இப்போ தச்சு திருப்பியாச்சு. இது மேலே நம்ம அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எப்பயும் போல் இந்த சைடெலாம் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம லைனிங் துணியோட எல்லாமே நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பட்டி எல்லாமே அடிச்சுட்டு ஒரு ப்ளவுஸை நம்ம ரெடி பண்ணி ஒரு தச்ச ப்ளவுஸை நம்ம ரெடி பண்ணி இப்போ வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ நடுவில் வச்சு ஃபஸ்ட்டு இந்த பூவை வந்து நம்ம அடிச்சிடலாம். இந்த டிசைன் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த பூவை வச்சு இதில் அடிச்சிடலாம். பூ ரெடி பண்ணதை நம்ம அந்த சென்டராக வச்சு அடிச்சுட்டு நம்ம மிஷின்லேயே ஒரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டரை இன்ச்சு உயரம் ரெண்டரை இன்ச்சு ஆளை எடுத்துகிட்டு இந்த ஒரு முக்கோண பீஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பூ சேஃபுக்கு. இப்போ அதை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம தச்சு வச்சுருந்த ரெடி பண்ணி வச்சுருந்த ஒவ்வொரு பீஸையும் நம்ம லைனாக பக்கத்தில் வச்சு வச்சு கொஞ்சம் நெருக்கமாக வர மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கலாம். கழுத்து பகுதியிலிருந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம விட்டுட்டு ஒரு லேஸ் வச்சு நம்ம தைக்கிற மாதிரி ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு இந்த ரவுண்டு ஷேப்பில் நம்ம வச்சு அடிச்சிடலாம். உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். இந்த டிசைனை நீங்கள் பார்த்த உடனே ஈஸியான முறையில் நீங்கள் தைச்சிடலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அந்த வீடியோ ரிப்பீட்டடாக நீங்கள் பார்க்கும்போது மிகவும் தெளிவாக புரியும். ஏன்னா ஒரு தடவை நம்ம டவுட் இருந்தால் கூட அந்த வீடியோ மறுபடியும் நம்ம போட்டு பார்க்கும்போது இந்த வீடியோ நம்மளுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ நடுவில் அந்த பூவுக்கு தாண்டி இந்த சைடுமே நம்ம அந்த ரவுண்ட் ஷேப் வர மாதிரி இதை அடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பூ ஃபஸ்ட்டு நடுவில் வச்சு அடிக்க வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ரவுண்டு ஷேப்பில் ஃபுல்லாக நீங்கள் வச்சு அடிச்சுட்டு அந்த நடுவில் நம்ம அந்த துணியை ரெண்டாக மடக்கிட்டு அந்த இடத்துல மட்டும் நம்ம அந்த ரெண்டு பீஸை மட்டும் அதை தச்சதை பிடுங்கிட்டு அந்த ரவுண்டு ஷேப் அந்த பூவை வந்து நடுவில் வச்சு அடிச்சிருங்க. உங்களுக்கு தைக்க தெரியல அப்படின்னா. இப்போ இந்த உள்ளே இருக்க பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு தைக்கிறவங்களுக்கு நம்ம அந்த ரவுண்டாக தைச்சி வந்து ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும். அந்த மாதிரி நீங்கள் தைக்க தெரிஞ்சால் கூட அந்த மாதிரி நீங்கள் தைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா நடுவில் ஃபஸ்ட்டு வச்சு அடிச்சுட்டு உங்களால் அடிக்க முடியும் அப்படின்னா கூட அதை அடிச்சிருங்க. இப்போ அந்த ரவுண்டு ஷேப்பில் உள்ளே வந்து நம்ம இன்னொரு டிசைன் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த டிசைன் தான் நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வி வடிவத்தில் நம்ம ஒரு நார்மலாக ஒரு சின்ன துணியை வந்து வெ வெட்டி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம உள்ளே போடுறதுக்கு தான் நம்ம அளவுகள்லாம் இவ்வளோ தான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் தைச்சிட்டு நம்ம வேர்க்க பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்டு ஷேப்பில் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு உயர வச்சு நம்ம அந்த ரவுண்டு வெட்டியிருப்போம். அது வந்து நம்ம கவர் ஆகிற மாதிரி அந்த துணியை வந்து இந்த வி வடிவத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். நம்ம ஒரு ஆறு இன்ச்சு நம்ம அந்த டிசைன் வந்து நம்ம தைச்சிருக்கோம். ஒரு ஆறு இன்ச் ஒரு க்ரீன் கலரில் நான் ஆறு இன்ச்சு எடுத்து தைச்சி திருப்பியிருப்பேன். அந்த அளவுக்கு இதில் நம்ம வைக்க போகிறோம். இப்படி நீங்கள் வச்சு பார்த்தாவே தெரியும். இதுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன், இந்த ரவுண்டு ஷேஃபுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து துணி எடுத்துகிட்டு வி வடிவத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அளவுகள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சு நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கோங்க. அந்த துணியை வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நம்ம ஆறு இன்ச்சு ரெடி பண்ணி வச்ச பீஸை வந்து இந்த சைடு ஒரு பீஸு இந்த சைடு ஒரு பீஸு நம்ம தைச்சிருக்கோம். அதில் வந்து இந்த ஒன் சைடு மட்டும் நம்ம தைக்கணும். இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் தையல் போட்டுட்டு இதை திருப்பிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம ஜாயின் பண்ணி இந்த வி வடிவத்தை இந்த சைடு நம்ம கொண்டு வரணும்.
ரெண்டு சைடும் தையல் போட்டக்கூடாது, ஒரு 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 துணிக்கு ஒரு சைடு மட்டும் தையல் போட்டு எடுக்கணும். அதோட தொடர்ந்து எவ்வளோ கேப் இருக்கோ அதை தொடர்ந்து நம்ம கேப் இல்லாமல் வச்சு நம்ம தைச்சிட்டு அது இந்த சைடு திருப்பிட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சு அடிக்கிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கூட அது தெளிவாக உங்களுக்கு புரியும். ஒரு வி வடிவத்தை நம்ம இந்த துணியை மாற்றி மாற்றி நம்ம வச்சு தைச்சிருக்கோம், அவ்வளோதான். கீழே இருக்க துணி வந்து நம்ம அந்த துணி தைக்கிறதுக்காக மட்டும்தான். அதனால் நம்ம துணி இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நான் இருக்க துணியை ஒட்டு போட்டு அதை நான் தைச்சிருக்கேன். அது வந்து உள்ளே இருக்க துணினால் நான் இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ இந்த சேஃப் வந்து நம்ம கரெக்டாக வச்சு பார்க்கணும். இது வந்து நம்ம அந்த ஆறு இன்ச்சு வச்சது உள்ளே கவர் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அங்கங்கே பின் போட்டுட்டு இந்த இடத்த நீங்கள் தைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த ரவுண்டு சேஃபை நம்ம கரெக்டாக பார்த்து வச்சுட்டு இதை தைச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த இடத்துல வந்து நம்ம லேஸ் வச்சு நம்ம அந்த பிசுரெல்லாம் இல்லாமல் மறைக்கிறதுக்காக இந்த இடத்துல நம்ம லேஸ் வச்சு நம்ம தைச்சிடலாம். லேஸ் வச்சு இந்த ரவுண்டில் தைக்கும்போது அந்த லேஸை வந்து இழுத்து பிடிக்காமல் கொஞ்சம் லூஸாக விட்டு நீங்கள் தைக்கும்போது அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை இந்த இழுத்து பிடிச்சிட்டு நீங்கள் தைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ரவுண்டு சேஃபுக்கிட்ட உங்களுக்கு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த லேஸை மட்டும் எப்பயுமே லூஸாக விட்டு நம்ம தைக்கும்போது அந்த சேஃப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ லேஸ் வச்சு நம்ம அடிச்சிட்டோம். அது மேலே இன்னொரு தையல் போட்டு எடுத்துட்டு நம்ம இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும் வீடியோ. நீங்கள் பார்த்தாவே ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி பிகினர்ஸுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியான முறையில் இந்த டிசைனை வந்து நம்ம தைச்சிருக்கோம். இப்போ இந்த இடத்துலலாம் நம்ம சுற்றியில் அந்த முக்குக்கெலாம் நம்ம பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாசி வச்சு தைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் blouse வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதோட ஸ்லீவ் வீடியோ அடுத்து உங்களுக்கு வரும், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு டிசைன் நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னு பாருங்கள். இது வந்து ஒரு தச்ச ப்ளவுஸில் கூட இந்த டிசைன் ப்ளவுஸை நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஸ்லீவ் வந்து தைச்சிருக்கேன். இது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும், அதையும் வந்து பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா இந்த டிசைனுக்கும் இந்த பேக் நெக் டிசைனுக்கும் இந்த ஸ்லீவுக்கு வந்து மேட்ச் ஆகுற மாதிரி நம்ம ஒரு டிசைன் வந்து தைச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மடிப்பையும் நம்ம அந்த பேக் நெக் மடிப்பையும் நம்மளுக்கு சேமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்படி நம்ம போடும்போது சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.